மாண்புமிகு அம்மா அவர்களோட கனவு திட்டம் நிறைவேறிடுச்சு தெரியுமா வந்து விட்டது புதிய ரேஷன் கார்டு இப்போது ஸ்மார்ட் கார்டு வடிவில் என்னங்க இந்த ஸ்மார்ட் கார்டு எப்படி வாங்குறதுங்க இத என் கையில இருந்து வாங்கினீ அப்படிதான் விளையாடாம விஷயத்த சொல்லுங்க இந்த ஸ்மார்ட் கார்டை வாங்குறதுக்கு நம்ம ஆதார் எண்ணும் நம்மளோட மொபைல் எண்ணும் அவசியம் எதுக்கு அப்பதான் நம்ம பேரு விலாசம் எல்லாம் பதிவாகும் நம்ம வாங்குற பொருட்களோட விவரம் நம்ம மொபைல் போனுக்கே எஸ் எம் எஸ் வரும் அப்படியா வேற என்னென்ன வசதிகள் இருக்கு ரேஷன் ஆபீஸ்க்கு போகாமலே நம்ம ரேஷன் கார்டு செஞ்சுக்கலாம் அப்படிங்கற இணையதள பக்கத்துல பயனாளர் நுழைவுக்குள்ள போய் நம்மளோட செல்போன் நம்பரை பண்ணணும் உடனே நம்ம செல்போன் நம்பருக்கு ஏழு எண்கள் கொண்ட ஓடிபி வரும் அதாவது ஒன் டைம் பாஸ்வேர்ட் அதை நம்ம என்டர் பண்ணோம்னா நம்ம கம்ப்யூட்டர்லயே நம்ம ரேஷன் கார்டு ஓபன் ஆயிடும் இதுக்குள்ள நம்ம போய் நம்ம பேரை சேர்க்கவோ நீக்கவோ நம்ம அட்ரஸ் நம்ம போன் நம்பர் நம்ம போட்டோ இப்படி எத வேணாலும் மாத்திக்கலாம் இது எல்லாத்தையும் வீட்டுல உட்கார்ந்தே பண்ணலாம் ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளை சேர்க்கணும்னா அவங்களுடைய பிறப்பு சான்றிதழே போதுமானது அதுக்கப்புறம் அவங்க ஆதார் கார்டு வந்த உடனே நம்ம மற்ற விஷயங்களை பதிவு பண்ணிக்கலாம் என்னங்க ஒருவேளை வீட்டுல கம்ப்யூட்டர் இல்லனா கவலையே இல்லை நம்ம ஸ்மார்ட் போன்ல டி அப்படிங்கிற மொபைல் ஆப் டவுன்லோட் பண்ணிட்டா போதும் ரேஷன் ஆபீஸ்க்கு போக தேவையே இல்ல அப்ப ஸ்மார்ட் போன் இல்ல முடியாதா முடியும் அரசு இ சேவை மையங்கள்ல போய் பண்ணிக்கலாம் அது மட்டும் இல்ல நம்ம மொபைல் போன்ல பிடிஎஸ் ஒன் ஜீரோ ஒன்னு டைப் பண்ணி டபுள் நைன்

வாங்காத பொருள் வாங்கினதா நமக்கு தகவல் வந்துச்சுன்னா பிடிஎஸ் ஸ்பேஸ் ஒன் ஜீரோ செவன் டைப் பண்ணி டபுள் நைன் எயிட் ஜீரோ நைன் ஜீரோ ஃபோர் ஜீரோ ஜீரோங்கிற நம்பருக்கு எஸ் எம் எஸ் அனுப்பிச்சு புகார் தெரிவிக்கலாம் அது மட்டும் இல்லாம ஒன் நைன் சிக்ஸ் செவன் அப்படிங்கிற கட்டணமில்லா தொலைபேசி எண்ணுக்கும் நாம போன் செஞ்சு நம்ம புகாரை தெரிவிக்கலாம் மாண்புமிகு அம்மா அவர்களோட கனவு திட்டம் இது மாதிரியே ஒவ்வொரு நாள் நிறைவேறும் மக்கள் நலன் கருதி வழங்குவோர் உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் துறை